விஜே பாரு என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பர்சனல் மேட்ரை வந்து பேசாதீங்க, தேவையில்லாமல் அதை வந்து கொண்டு வராதீங்க, அதை வந்து இது பண்ணாதீங்க. எப்பா அவனை ஆல்ரெடி சொல்லியாச்சு பர்சனல் மேட்ரை பேசலை அப்படின்னு சொல்லிட்டு, அதை ஏன் வந்து இப்போ வந்து திரும்ப திரும்ப சொல்கிற அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா வந்து ரெண்டு பேரோட ஆட்டிடியூடே சரியில்லை. அவங்க வந்து எங்களை வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதான்னு சொல்கிறாங்க. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொசு வச்சுன்னு. ஸோ இதெல்லாம் அவர் பண்ணும்போது அப்போ அவர் என்ன அட்வைஸ் பண்ணாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்துகிட்டு இருக்காரு. ஸோ வந்து அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவர் கரெக்டுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தேவையில்லாமல் ஒரு பர்சனல் மேட்டரை கொண்டு வந்து இங்கே நீங்கள் பேசுறது, அதை வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுற விதம் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. அது எங்கே வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு பொண்ணும் பையனும் பேசினாவே காதல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஊருக்குள்ள நாலு பேர் நாலு தான் பேசுவாங்கல்ல, அந்த நாலு பேரே நீங்கள் தான். அந்த அளவுக்கு என் விஷயத்த இவ்வளோ கேவலமாக சித்தரிச்சு ஒன்றுமே இல்லாத விஷயத்த இவ்வளோ பெருசு விஷயம் மாற்றிருக்கீங்கன்ற அளவுக்கு பயங்கர புரட்சிகரமாக பேசுவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, இவங்க போய் கமருதீனை பற்றி தப்பாக பேசினது தான் அங்கே பிரச்சனை. அதை வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்த பிரஜன் வந்து அங்கே ஓப்பனாக சொன்னார். இன்னும் வந்து முழுசாக அவர் சொல்லலை, என்ன சொன்னாங்க எக்ஸாக்டாக என்ன வேர்ட் சொன்னாங்கன்னு சொல்லலை. பட் அந்த விஷயத்தை தான் வந்து அவங்க பேசுகிறாங்க. அதை வந்து அவங்களே விட்டாங்க. இப்போ திவ்யா சொல்லி இனிமேல் வந்து பாருவோட மேட்டர் யாரும் பேசாதீங்கன்ட்டு. ஆனால் பாரு திரும்ப திரும்ப அதை எடுத்துட்டு வந்து கண்டென்ட்டாக மாத்துறது. திவ்யாட்ட டக்குன்னு கூப்பிட்டு இந்த மாதிரி எங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க, என் சொந்தக்காரன் நினைப்பாங்க, நீங்கள் நினைக்கக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது, தேவையில்லாமல் அந்த விஷயத்தை பெருசாக்காதீங்க. ஆக்சுவலி திவ்யா அதுக்கு பதில் இப்படியே ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. நான் கேட்கலாமா, நீ தான் வந்து கேட்டுட்டு இருக்க என்கிட்ட, நான் வந்து உங்ககிட்ட அதை பற்றி பேசவே இல்லை, நீ தான் வந்து திரும்ப திரும்ப வந்து என்கிட்ட கேட்ட, நான் அதை சொன்னேன், நீ என்ன வருத்தத்தில் இருக்கியா, சாப்பிடவாமா தான் கூப்பிட்டேன், நீ உடனே வந்து நான் வருத்தத்தில் இருக்கலாம், நான் எப்படினா இருக்கலாம், நான் என்ன பண்ணும் ஏது பண்ணணும் என்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்கன்னு நீ தாமா சொல்ல ஆரம்பிச்சேன்னு சொல்லி சொன்ன உடனே நான் இதை இப்பயும் அதான் நான் சொல்கிறேன், நான் என்ன பண்ணணுமோ ஏது பண்ணணும் எப்படி பேசணும் எனக்கு தெரியும், எப்படின்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்து கொண்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது ஒரு க்ரோனப்பான ஒரு உமன் வந்து நான் எனக்கு தெரியும் என்ன பண்ணுது பண்ணக்கூடாதுன்னு, எதுக்கு இந்த உமன் கார்டு? இப்போ நீங்க பண்ண வேலையை தான் வெளியே இருந்து பார்த்துட்டும் சொல்றாங்க, மக்கள் பார்த்தாச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் திரும்ப திரும்ப இந்த உமன் கார்டை கொண்டு வந்தா அது என்ன அர்த்தம்?